ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்த்திகை தீபம் சீரியல் ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் இப்போ போயிட்டு இருக்கு. அது இது வரைக்கும் அபிஷியலான்னு தெரியல. ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி ஒரு நியூஸ் நடக்கக்கூடாது அப்படின்னு. ஜீ தமிழ்ல கார்த்திகை தீபம் சீரியல் ரொம்பவே ஃபேமஸான சீரியலா போயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் இந்த சீரியல்ல நடிக்கிற கார்த்திக் ராஜ் அவர்கள் தான். ஆல்ரெடி ஜீ தமிழ்ல செம்பருத்தி சீரியல் மிகப்பெரிய பிரபலமானதுக்கு கார்த்திக் ராஜ் ஒரு காரணம். அண்ட் கார்த்திக் ராஜ், சபானா இவங்க ரெண்டு பேரும் அந்த கேரக்டர்ல நடிச்சதுனால இவங்க ரெண்டு பேருக்காகவே அந்த சீரியலை பார்க்க ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்துருந்தாங்க. நாளுக்கு நாள் அந்த சீரியல் ஆடியன்ஸ் அதிகமாக போணுச்சு, ஃபேன் பேஸும் மிகப்பெரிய அளவில் போணுச்சு. அண்ட் சடனா ஜீ தமிழ்ல ஏற்பட்ட பிரச்சனையால கார்த்திக் ராஜ் அவர்கள் செம்பருத்தியை பாதியிலே விட்டுட்டு போற நிலைமை வந்தது. அவர் அந்த சீரியலை பாதியிலே விட்டு போனதுனால சீரியல் ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆனிச்சு. அண்ட் சீரியல் பார்க்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லாம பாதி ஃபேன் பேஸ் கம்மியானுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த கேரக்டருக்கு ரெண்டு பேர் நடிச்சாங்க. அது அவ்வளோ சுவாரஸ்யமா இருந்தது இல்ல. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு கார்த்திகை தீபம் சீரியல்ல அகைன் கார்த்திக் ராஜ் நடிக்க வந்தாரு. அண்ட் இப்போ வரைக்கும் செம்ம ரோல்ல எடுத்து செம்மையான கேரக்டரா போயிட்டு இருக்கு அந்த சீரியல். இப்படி இருக்க இந்த நிலையில கார்த்திக் ராஜ் அந்த சீரியலை விட்டு விலகுறாரு. அவருக்கு பதிலா மிர்ச்சி செந்தில் தான் அந்த கேரக்டர்ல நடிக்க போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. பட் இது இன்னும் அபிஷியலா இல்ல. சீக்கிரமே இதை உறுதிப்படுத்தும் வகையில சீரியல் அபிஷியலாவே சொல்லுவாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்கேஸ் இந்த சீரியலை விட்டு கார்த்திக் ராஜ் போற மாதிரி இருந்தா அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.